யாகத்துடைய தன்மை என்னன்னா, நமக்கு ஏதோ ஒரு காரண காரியத்தால நம்ம வளர்ச்சியோ நம்மளுடைய எதிர்காலத்தினுடைய புகழோ இல்லை நம்ம செய்துட்டு இருக்கக்கூடிய வியாபாரமோ தொழிலோ பிடிக்காம இருக்கிறவங்க, இல்லை நம்மோட இருக்கிற நிலத்தகராறு வாய்க்கால் தகராறு இப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலரை முடக்கணுன்ற காரணத்துக்காக என்ன பண்றாங்க, துர்சக்திகளை பிரயோகம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கிடுவாங்க. இது இப்ப நடந்துச்சுன்னு நீங்க நினைக்கலாம், அப்படிலாம் கிடையாது. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த குலத்துக்கு வம்சமே இருக்கக்கூடாதுன்னு கூட நிறைய பேர் செஞ்சு அதனால நிறைய குடும்பத்துல கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த குலம் வியாபிச்சிருக்கவே கூடாதுன்றத சொல்லி நிறைய பேருக்கு அதனால குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி ஏதோ ஒரு துர்சக்தியினுடைய முடக்கத்தினால் கூட குல தெய்வத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, அதனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட குல தெய்வத்தினுடைய அந்த நமக்கு அதனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு துர்சக்திகளால அவங்கள முடக்கி இருப்பாங்க.
ஓட்டான்.
அப்படி இதிலிருந்து விடுபடுறதுக்காக செய்யக்கூடியதான் அந்த நவசக்தி யாகம். ஆக அது மாதிரி ஏதாவது துர்சக்திகளால் முடக்கப்பட்டிருந்தாலோ அதனால நம்மளுடைய வியாபாரமோ சந்தான பிராப்தியோ குடும்ப அபிவிருத்தியோ குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருக்கிற நிலைகளோ இருக்கிற பட்சத்துல இந்த யாகத்துல கலந்துக்கும் பொழுது அது நம்மளை விட்டு அகலும். இதுதான் இந்த யாகத்தினுடைய தன்மை. சாயந்தரம் 5 மணிக்கு த்ரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்துல நடைபெறுது. விருப்பம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். அதன் பிறகு நம்மளுடைய சேவார்த்திகள், தீட்சை பெற்றவர்கள், அந்த தீட்சை பெற்றும் இது வரைக்கும் மந்திர பிரயோகம் பண்ணாமல் இருக்கிறவங்க ஒன்று மந்திரத்தை அம்மா காதுல சொல்லிட்டோ மானசீகமாக சொல்லிட்டோ ட்ராப் பண்ணிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்குன்னு ஒரு சில கடமைகள் நம்ம கொடுத்துருப்போம். வியாழக்கிழமை தோறும் யாகத்தில் கலந்துக்கிறீங்களோ அமாவாசையில் கலந்துக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ மந்திரம் சொல்லுங்கன்னு, அதையும் மீறி ஒரு சிலர் அதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க.
இல்லை.
பரவாயில்ல, கடந்தது கடந்ததாக இருக்கட்டும்.
இல்லை.
நம்ம நிறைய பேர் சேவார்த்திகளுடைய வேண்டுகோளுக்குங்க, வற்புறுத்தலுக்குங்க டெய்லி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மணி நேரம் டெய்லி 500 ஜபமோ 1000 ஜபமோ சொல்லி நம்மளுடைய பீடத்தில் யாகம் பண்ணுவாங்க. காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இப்போ சாயந்தரம் மட்டும் யாகம் இருக்குது. காலைல 6 to 7 பண்ணிட்டு இருக்காங்க சேவார்த்திங்க. அதே மாதிரி 7 to 9 பண்ணுறாங்க. மீண்டும் இன்னிலிருந்து கூட எடுத்துக்கலாம், இல்லை நாளையிலிருந்து எடுத்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் ரெகுலராக தொடர்ச்சியாக டெய்லி பீடத்தில் யாகம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அவங்களாம் உங்களுக்கு என்ன டைமில் செய்யலான்ற விருப்பம் இருந்ததோ அந்த டைமில் சொல்லிட்டு யாகம் செய்யலாம். ஸோ நாளையிலிருந்து அதுவும் ஆரம்பிக்கப்படுது. யார் யாருக்கு என்னென்ன நேரம் வேணுமோ அந்த நேரத்தை முன்கூட்டியே சொல்லிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு 2 பேர் மட்டும்தான் அலௌடு. ஒரு ஸ்லாட் இப்போ சாயந்தரம் 12 to 1 அப்படின்னா அந்த 12 to 1க்கு 2 பேர் மட்டும்தான், 4-5 பேர்லாம் கிடையாது. ஸோ நாளையிலிருந்து நித்தியப்படி காலை 6 மணி முதல் 9 மணி வரைக்கும் யாகம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஆகுதிகள் வியாழக்கிழமை மட்டும் இப்போ யாகத்தில் கலந்துக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இனிமேட்டு உங்களுடைய வேண்டுகோளுக்காக வேண்டுதலுக்காக யாகத்துல உங்களுடைய ஆகுதிகளை நீங்க சமர்ப்பிக்கலாம். சரியா? அங்க கிடையாது, இது இங்க. அது வெள்ளிக்கிழமை, அங்க நாளைக்கு. இது இங்க நித்தியப்படி காலை முதல் 6 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் தொடர்ச்சியா இங்க யாகம் நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த நீங்க எப்போ வந்தாலும் அதுல கையில நெற்பொறி கொடுப்பாங்க. உங்க பிரார்த்தனைக்கு உக்காந்து நீங்க யாகத்துல ஆகுதி விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த யாகத்துல கலந்துக்கிறவங்களும் ரெகுலரா வந்து கலந்துக்குங்க. ஒரு மண்டல காலம் என்பது எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பூர்த்தி செய்யற காலம்னு சொல்லுவோம். விரத காலம் என்பது ஒரு மண்டல காலம். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் என்பது நம்மளுடைய மார்க்கத்துல ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லுவோம். கார்த்திகை மார்கழி இந்த ரெண்டு காலகட்டத்துல நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் முதல் பொருளாதாரம் வரைக்கும். அப்ப கார்த்திகை இப்ப ஆரம்பமாகின்ற காரணத்தினால முன்கூட்டியே 10 நாளைக்கு முன்னாடியே நம்ம இது செய்யணும். ஏன்னா அப்பதான் அந்த கார்த்திகை இன்னும் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக செய்யறப்ப அவங்களுக்கு அந்த சாணத்தியம் ஏற்படாது. இப்பத்துலேருந்தே ஒரு 10 நாள் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அந்த மந்திரத்துலையும் உட்காந்து யாகம் செய்யறதுலையும் அந்த பொறுமையும் நிதானமும் ஏற்படும். அதனால நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு தை முதல் வரைக்கும் செய்யலாம் அப்படின்னும் பொழுது அந்த திடீர்னு 15ஆம் தேதி வந்து உட்காரும் போது அந்த சாநித்தியம் கிடைக்காது. அதனால ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே செய்யற பட்சத்துல அப்ப 2 மண்டல காலங்கள் அதுல யாராவது உங்களுக்கு யாருக்காவது கோரிக்கை இருந்துச்சுன்னா டெய்லி வாங்க, ஆகுதி போடுங்க. ஒரு மண்டல காலம் என்பது 41 நாட்கள் என்பது சாஸ்திர கணக்கு, ஜோதிட கணக்கு 48 நாள், 41 48. ஆனா ஒரு மண்டல காலம் நம்மளுடைய கோரிக்கையை வச்சு நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சு நாம் எதை வேண்டினாலும் அது நிறைவேறும் என்பது தான் நம்ம முன்னோர்களும் புராண இதிகாசத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு தகவல். அப்படி அதை மையமாக வச்சு நாளை முதல் இங்கே ரெகுலராக தொடர்ச்சியாக யாகம் நடைபெற உள்ளது. யாகத்தில் கலந்துக்கிறவங்க வந்து அம்மால வேண்டிக்கிட்டு ஆகுதி போட்டு போங்க. யாகம் செய்ய விரும்புகிற சேவார்த்திங்க இன்னைக்கு என்கிட்ட பூஜைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரக்ஷை வச்சுக்கிட்டு வந்து பேர் கொடுத்துட்டு என்ன டைம் வேணும்னு சொல்லிட்டு இன்றைக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட குருஜி தனியாக கூப்பிட்டு சொல்ல, தனியாலாம் யார்கிட்டையும் கூப்பிட்டு சொல்ல, இப்போ சொல்கிறது தான் தகவல். நேரில் இருக்கிறவங்களும் சரி, இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கும் சரி, இதுதான் தகவல். உங்களுக்கு என்ன டைம் வேணுமோ கேட்டுட்டு செய்யலாம். ஆனால் தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு மண்டல காலம் அப்படின்றத மனசில் நிறுத்தி தொடர்ச்சியாக செய்யணும். சரியா? நமோ வராகி. நாளைக்கு வந்து எல்லாரும் அம்மா துர்கா தேவி யாகத்தில் கலந்துங்க. ரக்ஷை வச்சுட்டு கையில் பூ கொடுக்குறேன், பிரார்த்தனை பண்ணிட்டு அம்மானுடைய பாதங்களில் செலுத்திட்டு அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு அம்மா ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக போயிட்டு வாங்க. நமோ வராகி.